ஏன் வீட்லயும் ஒரு குழந்தை இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. அதுக்கு தான் நாங்க ஒரு சிறந்த தீர்வை எடுத்துட்டு வந்திருக்கோம். நம்ம மிஸ்டர் பெர்ஃபெக்ட்.
இது ஒரு இயற்கை மூலிகையால் செய்யப்பட்டது. என்னப்பா, நீங்களும் பல கம்பெனி மாதிரி சும்மா வாங்க வைக்கிறதுக்காக ஏமாத்த போறீங்களா
அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லங்க, நீங்க வாங்கி யூஸ் பண்ண 1 மந்த்ல ரிசல்ட் கண்டிப்பா பார்க்கலாங்க. இந்த மிஸ்டர் பெர்ஃபெக்ட்
நீங்க அதிகமா மாஸ்டர்பேட் பண்ணி உங்களுடைய ஆண்மையை நீங்களே இழந்துட்டேன்னு கவலைப்படாதீங்க. உங்களுடைய ஆண்மை குறைவை திருப்பி தரும். உங்களுடைய ஸ்பெர்ம்ஸ் கவுண்டிங் கம்மியா இருந்தாலும் கவலைப்படாதீங்க, திருப்பி கெயின் பண்ணி தரும்.
இந்த மாதிரி பல பிரச்சனைகளையும் தீர்க்கும் சிறந்த தீர்வா இது இருக்கும். இது ஆண்களுக்கு மட்டுமா அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி அனைத்து விதமான ப்ராப்ளம் பெண்களுக்கு இருந்தாலும் இது சரி பண்ணி தரும்.
40க்கும் மேல இருக்கும் வயதானவர்களுடைய நரம்பு தளர்ச்சி மற்றும் இதர ப்ராப்ளங்கள் அனைத்தையும் சரி பண்ணி தரும். குழந்தை இல்லாமல் இருந்த 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் சந்தோஷத்தையும் திருப்பி தந்திருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இது அரசு அங்கீகாரம் பெற்ற மூலிகை மருந்து. நான் ஒரு புது லைஃப் ஆரம்பிக்கிறேன் என்கிறவர்களா இருந்தா உங்களுக்கு உடனே ஞாபகம் வர்றது நம்ம மிஸ்டர் பெர்ஃபெக்ட்.
இனி உங்களுடைய லைஃப புதுசா ஆரம்பிங்க. Call 6374601303.